GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிஃபென்ஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸா வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Agni 5 missile versus China இந்த வீடியோவோட டெம்ப்ளேட்ல பார்த்த ஒரு விஷயம். ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோவில் A to Z வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால மறுபடியும் சொல்லிடுறேன், இந்த வீடியோவை தயவு செய்து யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஸோ அக்னி ஏவுகணைகள் அப்படிங்கிறது இந்தியாவிட்ட நிறைய இருக்கு. ஸோ அக்னி 1ல இருந்து கிட்டத்தட்ட அக்னி 6 வரைக்கும் இந்தியாவிட்ட 6 ஏவுகணைகள் வந்து இருக்கு. ஸோ இதுல அக்னி 5 அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 100% கம்ப்ளீட்டான ஒரு ஏவுகணை. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதனாலதான் இன்னைக்கு அது சம்பந்தமா ஒரு வீடியோ வந்து நம்ம வந்து போட போறோம். ஸோ இந்த அக்னி 5 ஏவுகணைகள் எல்லாத்தையுமே வந்து இந்தியன் டிஃபென்ஸ்ல வந்து அதிகமா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அக்னி 5 மிசைலை பத்தி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் இருக்கு. ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணி அக்னி 1ல இருந்து அக்னி 6 வரைக்கும் இருக்கிற ஏவுகணைகள் பத்திய ஃபுல் டீடைல்ஸை நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோல அக்னி 5 ஏவுகணையை பத்தி ஃபர்ஸ்ட் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை வந்து பார்த்துருவோம். ஸோ அக்னி 5 அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ICBM, அதாவது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு சொல்லுவோமா, அந்த ஏவுகணை தான் இந்த அக்னி 5 மிசைல். ஸோ இதோட ரேஞ்ச் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 5500 கிலோமீட்டர்ல இருந்து 8000 கிலோமீட்டர் வரைக்கும் இதோட ரேஞ்சை வந்து இந்தியன் டிஃபென்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதுல ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அணு ஆயுதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அணு ஆயுதத்தை இதால எவ்வளவு கொண்டு போக முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1.5 டன்ல இருந்து கிட்டத்தட்ட 2.5 டன் வரைக்கும் கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத DRDO வந்து சொல்றாங்க. ஸோ இதுதான் நம்ம அக்னி 5 மிசைலை பத்தி தெரிஞ்சுக்கிற வேண்டிய முக்கியமான இன்ஃபர்மேஷன்கள். ஸோ நம்ம பாயிண்ட்டுக்குள்ள வந்து வந்துருவோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்தியாவில இருந்து சைனாவை அடையிறதுக்கு இந்த மிசைலுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிற போற முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். அதுக்கு முன்னாடி இந்த அக்னி 5 மிசைலோட வேகம் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மணிக்கு 24,000 கிலோமீட்டர் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கு அப்படின்னு DRDO வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்ம கால்குலேட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஜம்மு காஷ்மீர், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம சைனாவோட பார்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் அங்கிருந்து அனுப்பும் போது சைனாவோட தலைநகரம் உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும், கேபிட்டல் பெய்ஜிங், அங்க போறதுக்கு கிட்டத்தட்ட 13ல இருந்து 15 நிமிஷம் ஆகும் அப்படின்னு வந்து DRDO வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 13ல இருந்து 15 நிமிஷத்துக்குள்ள போறதுனால எந்த ஒரு ஆப்போசிட் அட்டாக்கும் பண்ண முடியாது, அதுக்கு வந்து டைம் வந்து கம்மியா இருக்கும் அப்படிங்கிறத டிஆர்டிஓ வந்து தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த அக்னி 5 மிசைல இருக்கிற ரொம்பவுமே முக்கியமான ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ உங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், இந்தியாவில இருந்து சைனாவுக்கு அக்னி 5 மிசைல் அனுப்புறதுக்கு தேவைப்படுற நேரம் கிட்டத்தட்ட 13ல இருந்து 15 நிமிஷம் மட்டும்தான். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்க இது மாதிரியான நிறைய யூஸ்ஃபுல்லான டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Good bye.